அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். செய்தியும் சிந்தனையும் அப்படிங்கிற இந்த பகுதியில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்கிறது நீக்கிறது சம்மந்தமாக நம்ம பார்க்க போகிறோம். தமிழகத்தினுடைய சட்டமன்ற தேர்தல் 2021வது ஆண்டு நடக்க இருக்குது. இன்னும் சில மாத காலங்களில் நடக்க போகிற இந்த சட்டமன்ற தேர்தலுக்காக வேண்டி வாக்காளர்களுடைய பட்டியலை தேர்தல் ஆணையம் சமீபத்தில் வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னாக்கா தமிழகத்தில் ஒட்டுமொத்தமாக 6,10,44,358 வாக்காளர்கள் தமிழகத்தில் இருக்கிறதா தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கிறாங்க. இதில் ஆண் வாக்காளர்கள் 3,01,12,370 பேர் ஆண் வாக்காளர்கள், பெண் வாக்காளர்கள் 3,09,25,603 பேர். மூன்றாம் பாலினம் என்று சொல்லக்கூடியவர்கள் 385 பேர் இருக்கிறதா தேர்தல் ஆணையம் இந்த வாக்காளர்களுடைய பட்டியலை வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் அதிகமான வாக்கு செலுத்தக்கூடியவர்களாக பெண்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 8 லட்சம் வாக்காளர்கள் ஆண் வாக்காளர்களை விட கூடுதலாக பெண் வாக்காளர்கள் இருக்கிறாங்க. இப்போ இந்த வாக்காளர் பட்டியல் வெளியிட்ட பிறகு புதிய தலைமுறையினராக சிலர் பேர் முதல் வாக்கை செலுத்தக்கூடியவர்கள் இருப்பாங்க. அவங்க தங்களுடைய பெயரை இந்த வாக்காளர் பட்டியலில் சேர்க்கணும் அப்படின்னு அவங்க ஆசைப்படுவாங்க. அதே மாதிரி பெயர்கள் சில பேருடைய பெயர்கள் தவறாக இருக்கும். அந்த பெயரை திருத்தக்கூடியவர்களும் இருப்பாங்க. அதே மாதிரி சில பேர் இடம் மாறி இருப்பாங்க. அந்த இடமாற்றத்தில் அவங்களுடைய முகவரி தப்பாக இருக்கும். அந்த முகவரி அட்ரஸை மாற்றக்கூடியவங்க இருப்பாங்க. சில பேர் தங்களுடைய பெயரை நீக்கக்கூடிய நிலையில் இருப்பாங்க, இறந்து போய் இந்த மாதிரி. அப்போ பெயரை சேர்க்கறது, நீக்கிறது, இடமாற்றத்துக்குரிய அந்த முகவரிகளை நீக்கிறது, இப்படி பல வகையில் இருக்குது. அப்போ இதுக்காக வேண்டி தேர்தல் ஆணையம் என்ன செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னாக்கா சிறப்பு முகாம்களை அவங்க ஏற்படுத்துகிறாங்க. நவம்பர் 21ஆம் தேதி முதல் நவம்பர் 22, அதே மாதிரி டிசம்பர் 12, டிசம்பர் 13 சனி ஞாயிறு இந்த நாட்களில் சிறப்பு முகாம்களை ஏற்பாடு செய்கிறாங்க. இந்த முகாம்களில் போய் நீங்கள் என்ன செய்யலாம்னா பெயர் சேர்க்கறது, பெயரை நீக்கிறது, திருத்தம் பண்ணுறது, இடமாற்றத்தை சரி பண்ணுறது, இது மாதிரியான விஷயங்களை இங்கே நீங்கள் சரிபடுத்திக்கலாம். அதே மாதிரி நவம்பர் 16லிருந்து டிசம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் வாக்காளர்களுடைய பெயர் சேர்க்கறது, நீக்கிறது, இடமாற்றம் பண்ணுறது, திருத்தம் பண்ணுறது, இந்த எல்லா வேலைகளையுமே நீங்கள் பண்ணிக்கலாம்.
அதை வந்து நீங்கள் எங்கே செஞ்சுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேர்தல் அதிகாரிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தேர்தல் அலுவலகம் ஒவ்வொரு பகுதிகளையும் இருக்கும். மாநகராட்சிகளில், நகராட்சி பகுதிகளில், பேரூராட்சி பகுதிகளில், இப்படி வந்து இந்த மாதிரியான அந்த அலுவலகங்களில் ஒரு பகுதியாக செயல்படக்கூடிய அந்த தேர்தல் அதிகாரிகளிடத்தில் போய் நீங்கள் நவம்பர் 16லேருந்து டிசம்பர் 15 வரைக்கும் உங்களுடைய பேரை நீக்கிறது, இடமாற்றம் செய்யக்கூடிய அந்த அட்ரஸை மாற்றுறது, புதிய வாக்காளர்களை சேர்க்கறது, இதெல்லாம் நீங்கள் பண்ணிக்கலாம். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வகையான படிவங்களை அவங்க வச்சுருக்கிறாங்க. அதாவது பேர் சேர்க்கணும் அப்படின்னா படிவம் நம்பர் 6 பூர்த்தி செஞ்சு கொடுக்கணும். பெயரை வந்து நீக்கிறது, ஒருத்தர் இறந்துட்டார், இல்லைன்னா அவருடைய வேற ஒரு அட்ரஸில் ஒரு மாறிட்டாருன்னா அந்த வாக்காளர் பட்டியலேருந்து நீக்கம் செய்யணும். அப்போ நீக்கம் செய்கிறதா இருந்தால் அவர் வந்து படிவம் 7 பூர்த்தி செய்யணும். ஒரு வாக்காளருடைய பெயர் வந்து தவறாக இருக்குது, ஒரு எழுத்து தவறாக இருக்கும், இன்சியல் தவறாக இருக்கும், அந்த மாதிரி இருந்ததுன்னு சொன்னால் அதை திருத்தம் பண்ணுறதுக்கு படிவம் 8 அவங்க பூர்த்தி பண்ணணும். இடம் மாறிட்டாங்க, ஒரே வாக்குச்சாவடியில் இருப்பாங்க, ஒரு தெருவுலேருந்து இன்னொரு தெருவுக்கு போயிருப்பாங்க. அப்போ வேற ஒரு தெருவுக்கு நாங்கள் மாறிட்டோம் அப்படிங்கிறத வந்து அந்த இடமாற்றம் பண்ணுவதற்கான திருத்தங்களை செய்யணும் அப்படின்னு சொன்னால் அவங்க 8A அப்படிங்கிற படிவத்தை அவங்க பூர்த்தி செய்து கொடுக்கணும். இதை வந்து தேர்தல் ஆணையம் சொல்லுது. இது போக இப்போ ஒருத்தர் புதிய வாக்காளராக இருக்கிறார், அவர் தன்னுடைய பெயரை சேர்க்கணும் அப்படின்னா அவர் என்ன செய்யணும்? அந்த விண்ணப்பம், பெயர் சேர்ப்பதற்கான அந்த விண்ணப்ப படிவத்தை அவர் பூர்த்தி செஞ்சு அதில் தன்னுடைய வசிப்பிட முகவரிக்கான சான்றை அவர் வைக்கணும். அதே மாதிரி அவர் 18 வயது எனக்கு பூர்த்தி ஆகிட்டு அப்படின்பதற்காக வேண்டி வயது பூர்த்தியான அந்த சான்றையும் அவர் வச்சு அவர் என்ன செய்யணும்னா விண்ணப்பிக்கணும். அப்போ வசிப்பிட சான்று அப்படின்னு சொன்னால் எதை அவர் வசிப்பிட சான்றாக அவர் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்கிட்ட பாஸ்போர்ட்டு இருந்ததுன்னு சொன்னால் அந்த பாஸ்போர்ட்டுடைய ஜெராக்ஸை வந்து வசிப்பிட சான்றாக அவர் பயன்படுத்தலாம். அதே மாதிரி ஓட்டுநர் உரிமம், வங்கியில் வந்து ஒரு கணக்கு வச்சுருந்தாங்கன்னா அந்த வங்கி கணக்கினுடைய ஜெராக்ஸ் எடுத்து அதை காட்டுறது. அதே மாதிரி அஞ்சலகத்தில் ஒரு கணக்கு வச்சுருந்தா அதை வந்து ஜெராக்ஸ் எடுத்து காட்டலாம், பயன்படுத்திக்கலாம். அவருடைய குடும்ப அட்டை இருக்குல்ல, அந்த குடும்ப அட்டையை வந்து ஒரு ஜெராக்ஸ் எடுத்து அவரை இணைச்சி தன்னுடைய வசிப்பிட முகவரிக்காக வேண்டிய ஆதாரங்களை அவர் காட்டலாம். அதே மாதிரி சமீபத்தில் அவர் வந்து ஒரு அக்ரிமெண்ட்டு போட்டிருப்பாங்க. வீடு குடிமாறி இருந்தாங்கன்னு சொன்னால் அந்த வீட்டு உரிமையாளருக்கும் அவங்களுக்கும் ஒரு அக்ரிமெண்ட்டு மாதிரி போடுவாங்க இல்லையா? அந்த மாதிரி போடப்பட்ட அந்த வாடகை உரிமைக்கான உடன்படிக்கை அந்த காப்பியை காட்டலாம். அப்படி இல்லைன்னா குடிநீரில் ரசீதுகளை அவங்க குடும்ப வீட்டுக்கு நகராட்சி மாநகராட்சியிலேருந்து வழங்கப்படக்கூடிய குடிநீருக்கான அந்த ரசீது, வசூலிக்கப்பட்ட அந்த ரசீதுடைய பில்லை காட்டலாம். மின்சார வாரியத்திலிருந்து அவங்களுடைய முகவரியில் வசூலிக்கப்பட்ட அந்த பில்லை காட்டலாம். கேஸ், சமையல் கேஸ் இருக்குதுல்ல, அதோடைய பில்லை காட்டலாம். தொலைபேசி அவங்க வீட்டில் இருந்ததுன்னு சொன்னால் அதுக்கான பணம் செலுத்திய அந்த முகவரியுடைய ரசீதை காட்டி அவருடைய இருப்பிட முகவரிக்கான ஆதாரமாக இதை சமர்ப்பிக்கலாம். அதே மாதிரி தனக்கு வந்து 18 வயசு பூர்த்தி ஆயிட்டு அப்படின்னு சொன்னால் அப்போ வயது வரம்புக்கான சான்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய பர்த் சர்டிஃபிகேட், பிறப்பு சான்றை அவர் காட்டலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்கா அவர் தன்னுடைய காலத்தில் அவர் படிக்கப்பட்ட 5வது, 8வது, 10வது வகுப்பிற்கான அந்த மதிப்பீடு சான்று இருக்குது இல்லையா, டிசியில், அதில் அவருடைய வயது போட்டிருக்கும். அதை அவர் என்ன செய்யலாம்னா காட்டலாம். பாஸ்போர்ட்டுடைய காப்பியை காட்டலாம், ஆதார் அட்டையை காட்டலாம். அதே மாதிரி நிரந்தர கணக்கு, வங்கி கணக்கு வச்சுருந்தாருன்னு சொன்னால் அந்த வங்கி கணக்குடைய அட்ரஸை அவர் காட்டி அதில் தன்னுடைய வயது என்ன, எனக்கு இந்த அடிப்படையில் 18 பூர்த்தி ஆயிடுச்சு அப்படிங்கிறத காட்டலாம். ஓட்டுநர் உரிமைக்கான அந்த ஐடென்டி கார்டையும் காட்டி என்ன செஞ்சுக்கலாம், தனக்கு வயது வரம்பு ஆயிடுச்சுங்கிறத அவர் காட்டலாம். அப்போ 25 வயதிற்கு உட்பட்டவர்களாக இருக்கக்கூடியவர்கள் இதெல்லாம் கண்டிப்பாக என்ன செய்யணும்னா தன்னுடைய வயது வரம்பிற்கான சான்றிதழை காட்ட வேண்டும் அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்கிறாங்க. அதே மாதிரி ஆன்லைன்லேயே இந்த நம்மளுடைய இருப்பிடத்தை மாற்றினதை சரி செய்வதற்கு, அதே மாதிரி பெயர் சேர்க்கறதுக்கு, நீக்கிறதுக்கு, இதெல்லாத்தையும் என்ன பண்ணிக்கலாம்னாக்கா ஆன்லைன்லேயே செய்வதற்கான வாய்ப்புகளை தேர்தல் ஆணையம் செஞ்சுருக்கு. அதே மாதிரி இன்றைக்கி ஆரம்ப காலங்கள்ல எல்லாம் ஒருத்தருடைய பெயரை சேர்க்கறது நீக்கிறதெல்லாம் ரொம்ப கொஞ்சம் சிரமமானதாக இருந்துச்சு. ஒரு இடத்துல இருந்து போகணும், அதை படிவம் அவங்களுக்கு பூர்த்தி பண்ண தெரியாது, எந்த அதிகாரிகள்கிட்ட கொடுக்கறதுங்கிறது தெரியாது, அது மாதிரி சிரமமாக இருக்குதுன்னு ஒரு கஷ்டப்படக்கூடிய ஒரு காலகட்டம்லாம் இருந்துச்சு. இன்றைக்கி எல்லாமே இலகுவாயிடுச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உட்கார்ந்த இடத்துலேருந்து பெயரை சேர்க்கறது நீக்கிறது எல்லாமே நம்மளால் செய்ய முடியும். ஆன்லைன் மூலமாக நம்ம வாக்காளர் பட்டியலில் நம்முடைய பெயரை சேர்க்கிறதோ நீக்கிறதோ எல்லாமே ஆன்லைனில் முடிக்கலாம். அப்போ அதுக்கு நீங்கள் செய்ய போகிறது என்னன்னாக்கா உங்களுடைய அந்த விண்ணப்பத்தை பூர்த்தி பண்ணுறது ஆன்லைன்லேயே. அதே மாதிரி அவங்க கேட்கக்கூடிய அந்த வயது வரம்புக்கான சான்றை நீங்கள் ஆன்லைனில் வந்து காட்டுறது, அதே மாதிரி உங்களுடைய இருப்பிடச் சான்றை ஆன்லைனில் காட்டுறது, 3 தான் நீங்கள் காட்ட போகிறீங்க. ரொம்ப ஈஸி ஆன்லைன்லேயே. அப்போ ஆன்லைன்லேயே நம்முடைய விஷயங்களை நம்ம முடிக்க முடியும் அப்படிங்கும் பொழுது, அதே மாதிரி படித்தவர்கள், இதில் நிறைய அனுபவம் பெற்றவர்கள், அங்கே பக்கத்தில் இருக்கிறவங்க, தெருவில் இருக்கிறவங்க, நம்முடைய ஊரை சார்ந்தவங்க, நம்முடைய உறவினர்கள் எல்லாருடைய பெயரும் அவங்கவுங்களுடைய ஏரியாக்களில் அவங்களுடைய வாக்குச்சாவடியில் இருக்குதாங்கிறதெல்லாம் பார்த்து உறுதிப்படுத்தி நம்ம உதவி செய்யணும். இஸ்லாமிய வாக்காளர்களுடைய பலத்தை நம்ம என்றைக்கும் நம்ம குறைச்சிடாமல் அதை அதிகப்படுத்தக்கூடிய வகையில் நம்முடைய ஏற்பாடுகளை, முன்னேற்பாடுகளை நாம் செய்ய வேண்டும். அதற்கு வந்து www.nvsp.in அப்படிங்கிற இணையத்தை நம்ம பயன்படுத்தி இந்த பெயர் சேர்த்தல், நீக்கல், திருத்தல் போன்ற விஷயங்களை நம்ம மேற்கொண்டுக்கலாம். இதே மாதிரி தேர்தல் ஆணையம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு ஆப் ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது ஓட் ஹெல்ப்லைன் மொபைல் ஆப் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்பை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த ஆப்பையும் நம்ம டவுன்லோட் பண்ணி நம்ம பெயர் சேர்க்கிறத நீக்கிறது போன்றவற்றை விஷயங்களை மொபைல் வழியாகவும் நம்ம செஞ்சிக்க முடியும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளில் சில பேர் இருப்பாங்க. அப்போ வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவங்க வந்து தன்னுடைய இந்த ஜனநாயக கடமையை விட்டு கொடுக்காத வகையில், தான் ஒரு இந்தியர் என்பதை பறைசாற்றக்கூடிய வகையில், அவர் தன்னுடைய வாக்காளர் உரிமையை வந்து பெறக்கூடிய வகையில் இதில் பட்டியலில் பெயர் சேர்க்கணும் அப்படின்னா அவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒன்று நேரடியாக வந்து சமர்ப்பிக்கணும். வெளிநாட்டில் இருக்கிறவங்க நேரடியாக வந்து சம்மந்தப்பட்ட அந்த தேர்தல் அதிகாரிகள்கிட்ட அவங்க வந்து எனக்கு வந்து வாக்காளர் அடையாள அட்டைக்கான அந்த உரிமையை கோரி அவர் விண்ணப்பிக்கணும். அதுக்கு அவர் என்ன செய்யலாம் அப்படின்னாக்கா, அவருடைய விசாவுடைய காப்பி, அதே மாதிரி பாஸ்போர்ட்டுடைய ஒரிஜினல், இதை வந்து நேரடியாக கொண்டு வந்து அந்த தேர்தல் அதிகாரிகள்கிட்ட சம்மந்தப்பட்ட இடங்களில் அவர் அந்த வாக்குச்சாவடிகளுடைய இடங்களோ அல்லது முனிசிபாலிட்டி, மாநகராட்சி போன்ற அந்த அதிகாரிகள் இருக்கிற இடத்துலையோ கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னு சொன்னால் அதிகாரிகள் அதை சரி பார்த்துட்டு அந்த பாஸ்போர்ட் ஒரிஜினல் காப்பியை உடனே கொடுத்துருவாங்க. இந்த பாஸ்போர்ட் ஒரிஜினல், அதே மாதிரி விசா காப்பி, அதை தவிர்த்து மற்ற எல்லா விஷயங்களும் நம்ம முன்னாடி சொன்னோம் இல்லையா, இது எல்லாத்தையும் அவர் அடிஷ்னலாக சேர்த்து கொண்டு வந்து கொடுக்கணும். இப்போ இவரால் வெளிநாட்டில் இருக்கிறவரால் வர முடியலை அப்படின்னா அவர் தபால் வழியாக தன்னுடைய வாக்காளர் பட்டியலில் தன்னுடைய பெயரை சேர்க்கறதுக்கு அவர் விண்ணப்பிக்கலாம் தபால் வழியாக. அதுக்கு அவர் என்ன செய்யணும்னா, முன்னாடி சொன்ன எல்லாத்தையும் அந்த சான்றுகள் எல்லாம் வச்சு விட்டு அவர் தன்னுடைய விசாவுடைய காப்பியை வந்து ஒன்று ஜெராக்ஸ் எடுத்து வைக்கணும். அதே மாதிரி அவருடைய பாஸ்போர்ட்டு ஜெராக்ஸ் வைக்கணும். இந்த இரண்டுலேயும் அவர் என்ன செய்யணும்னா எல்லாத்துலேயுமே அவர் தன்னுடைய கையொப்பத்தை அவர் இடணும். எல்லா காப்பிலையும் அவருடைய சுய கையொப்பம், அதாவது வந்து செல்ஃப் அட்டஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சுய கையொப்ப, சுயமாக அவர் கையொப்பமிட்ட அதை ஒரிஜினலாக அவர் வந்து என்ன செய்யணும்னா அதை கையொப்பமிட்டு அனுப்ப வேண்டும். இப்போ இது போக சில பேருடைய வாக்காளர் அடையாள அட்டையில் அவர் வந்து அட்ரஸ் கரெக்டாக இருக்கும், பேர் கரெக்டாக இருக்கும், எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஆனால் என்னென்னா அவருடைய புகைப்படம் வந்து வித்தியாசமாக இருக்கும் பார்க்குறதுக்கே. அப்போ அவர் வந்து தன்னுடைய புகைப்படத்தை மாற்றி புதுசாக அவர் அந்த வாக்காளர் அடையாள அட்டை வாங்கணும் அப்படின்னு சொன்னாக்கா அவங்க என்ன செய்யணும்னா, வட்டாட்சியர் அலுவலகத்தில் அவங்க நேரடியாக போய் 001 அப்படிங்கிற ஒரு படிவத்தை பூர்த்தி பண்ணி அவங்க என்ன பண்ணிக்கலாம், தன்னுடைய வாக்காளர் அட்டையை புதுப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கிறாங்க. தேர்தல் என்பது இந்திய நாட்டில் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு குடிமகனும் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஜனநாயக கடமை. வாக்கு என்கிற ஒன்று. அந்த வாக்கை நாம் செலுத்துவதற்கு வாக்காளர் பட்டியலில் நம்முடைய பெயர் இடம்பெற்றிருக்க வேண்டும். அது அவசியமான ஒன்று. அதை இப்போ தேர்தல் ஆணையம் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் ஏற்கனவே நம்முடைய பெயர் தான் இருக்குதே, நமக்கென்ன, நம்ம ஒன்றும் புதுசாக சேர்க்கலையே, நம்ம திருத்தலையே, நம்ம வந்து இடம் மாறலையே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கென்ன அந்த வாக்காளர்களும் இருந்துடக்கூடாது. ஏன்னா ஓட்டு போடுறதுக்குன்னு அந்த நேரத்தில் கிளம்பி வரும்பொழுது தான் அந்த பட்டியல்லே அவங்க பேர் இல்லை அப்படிங்கிறது தெரியும். நான் இங்கே தானேங்க இருக்கிறேன் இத்தனை வருஷமாக, என் பேர் எப்படி நீக்குனாங்க அப்படின்னு சொல்லி அவங்க புலம்புவாங்க. ஓட்டு போடுறதுக்கு ஆர்வமாக வரக்கூடியவங்க கடைசியில் பட்டியலில் பேர் இல்லைன்னு சொல்லிட்டு ஓட்டு போடுறதுக்கு தகுதி இழந்துருவாங்க. அப்போ நீங்கள் இப்போயே சரி பார்த்துக்கணும். உங்கள் பேர் அதில் விடுபட்டிருந்தால் நீங்கள் உடனே அந்த முறைப்படி அந்த படிவங்களை பூர்த்தி செஞ்சு நீங்கள் அந்த பேரை வந்து சேர்க்கணும். இது நம்முடைய ஜனநாயக கடமை. இந்த கடமையை நம்ம சரியான முறையில் நிறைவேற்றுவதற்கு இப்பொழுதே நாம் தயாராக வேண்டும் என்கிற செய்தியும் சிந்தனையும் வழியாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.